ஹோ ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பற்றின லைவ்ல ஒரு சம்பவம் போகுது. அதாவது Kani, விக்ரம், Sabari இவங்களாம் வந்து பேசக்கூடிய விஷயங்கள் கூட Ramya வும் இருக்காங்க. அப்போ ஃபஸ்ட் நாள்லேருந்து அவங்களுக்கு மலரும் நினைவுகள் மாதிரி இருக்கும்ல, ஃபஸ்ட் நாள் நம்ம எப்படி இருந்தோம், இப்போ எப்படி இருக்கும் அப்படின்ற விஷயங்கள்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது அந்த தண்ணி மேட்டர் வருது. ஃபஸ்ட்டு வரும்போது நடந்திருக்கும்ல, தண்ணிக்கு கஷ்டப்பட்டிருப்பாங்க. Kamrudeen அதுக்கு ஹெட்டாக இருந்திருப்பார். தூங்கிட்டு போய் உள்ளே போய் தூங்கியிருப்பார், கொஞ்சம் கூட அதை யோசிக்காமல். அப்போ Kamrudeen Kamrudeen சொல்லி ஒரு கத்திருப்பார். அதை வந்து நம்ம Vijay Sethupathi வச்சு செஞ்சிருப்பார். அந்த மேட்டரை இப்போ வந்து பேசுகிறாங்க. ஆக்சுவலாக நான் பிக் பாஸை பார்க்கலன்றதுக்கு இதுதான் பெரிய சான்று, நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கேன்றார் விக்ரம். என்னென்னா அது வந்துட்டு ஒரு பெரிய விஷயம். அதை வந்து நான் என்ன பண்ணேன், எல்லாரையும் எழுப்பி அதை ஒரு பெரிய பிரச்சனையாக்கியிருக்கணும். நான் என்ன பண்ணுறேன், ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு அதுவும் சூப்பர் டிலக்ஸ்குள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த ஓட்ட வழியாக Kamrudeen Kamrudeen கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் முடிஞ்சதுக்கப்புறம் அவர்கிட்ட போய் நைஸாக போய் இதை நீங்களே சொல்லிவிடுங்க, எனக்கு சொல்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது, டீ வேணால் போட்டு கொடுக்கான்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்பியிருக்காரு. அப்புறமா தான் தெரியுது அது அவ்வளோ பெரிய சம்பவம் அப்படின்ட்டு. சப்போஸ் அந்த விஷயம் மட்டும் இப்போ நடந்துருதுன்னா போட்டு கொடுக்க மாட்டேன், போட்டு கொடுத்துருக்க மாட்டேன், ஆனால் வச்சு கலாய்ச்சி உரிச்சு எடுத்துட்டு பண்ணுறாரு. யார்? Kamrudeen. அப்பா ஒரு Kamrudeen இருந்தார், இப்போ ஒரு Kamrudeen இருக்கார். அவர் மட்டும் சும்மாவாக இருக்க போகிறாரு? இவர் பேசியிருந்தாருன்னா ஆ முதல்ல அவர்கிட்ட பேச முடியுமா? விக்ரம் கூட வந்துட்டு ஒரு டைமுக்கு அப்புறமா சைலண்ட் ஆயிடுவார். Kamrudeen நீங்கள் ஏற்றி விட்டீங்கன்னா Kamrudeen அவ்வளோதான், ஜெகஜோதியாக இருப்பாப்புல. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த Kamrudeen கிட்ட பேசின விஷயங்களையும் ஷேர் பண்ணுறாரு. என்னென்னா கலையை வந்து ஏற்றி விட்டுருப்பான் போல இருக்குது, அவர் வந்து உங்ககிட்ட வந்து Kamrudeen Kamrudeen சொன்னது வந்துட்டு ஏதோ ஸ்கோர் பண்ணுற ஒன்றை வச்சு ஸ்கோர் பண்ணுறதுக்காக பார்க்குறான் போல இருக்குன்ற மாதிரி சொல்லியிருப்பார் போல இருக்குது. அதையும் வந்து சொல்கிறார். அவர் வந்து கேட்டிருப்பார், என்ன ப்ரோ நீங்கள் வந்து ஸ்கோர் பண்ண ட்ரை பண்ணுறீங்களா அப்படின்னு. அப்போ இவர் சொல்கிறாரு, யோ அதை வச்சு அதையும் இது சொல்லியிருப்பார் அன்றைக்கி, அதை வச்சு நான் என்னங்க ஸ்கோர் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு. இப்போ என்ன சொல்கிறேன்னா, அதை வச்சு நான் ஸ்கோர் பண்ணி எனக்கு மக்கள் ஓட் பண்ணுறாங்களா அப்படின்னு சொன்னேன். அப்புறமா அவர் சைலண்ட்டாக போயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழைய நினைவுகள்லாம் வந்துட்டு ஒன் பை ஒன்னாக வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் இதில் வேறு கலாய்ப்பார், நம்ம கனியை வேறு கலாய்ச்சிருப்பார். என்னென்னா பொண்ணுங்களுக்கு வந்துட்டு இந்த மௌனராகம் படத்தில் வந்து இன்னுமே வந்து மோகன் தான் ஹீரோன்றதை ஒத்துக்காமல் இருக்காங்க, இன்னுமே வந்துட்டு கார்த்திக் தான் வந்துட்டு ஹீரோன்னு பேசிகிட்டு இருக்காங்க, அப்படி இருக்கிற வரைக்கும் ரொம்ப கஷ்டம் பொண்ணுங்களுக்கு அப்படி மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் பேசி ஜாலியாக அப்படியே போயிட்டுருக்குது. ஆனால் இது வந்துட்டு அப்புறமா தான் நம்மளுக்கு இந்த விஷயங்கள்லாம் வந்து ஆக்சுவலாக இன்றைக்கி நடந்தது. இவங்களுக்கு என்ன நடக்க போதெல்லாம் தெரியாது, இன்றைக்கி ஆனால் தெரிஞ்சிருக்கும். பா பயங்கரமாக இருந்துச்சு. ஒரு பக்கம் க கெமியை காமிக்கிறாங்க, Kemi ஃபுல்லாக செம்ம ஸ்லீப்பிங் மோடில் இருக்காங்க. எஃப்ஜேவும் செம்ம ஸ்லீப்பிங் மோடில் தான் இருக்கார் போல இருக்குது. இவங்க மட்டும் தான் ஆக்டிவாக அந்த பக்கம் இந்த பக்கம் இவங்க, அப்புறம் vj Parvathy, Kamrudeen இவங்கெல்லாம் வந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. சரி, இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். யாரெல்லாம் Vijay Sethupathi எபிசோடுக்காக காத்துட்டு இருக்கீங்க மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.